மக்களே வணக்கம். ஆக்சுவலி இந்த வாட்டர்மெலன் வந்து ரொம்ப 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 பெரிய ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா தர்பூசணி விவசாயம் பண்ண விவசாயிகளோட நிலைமை இப்போ என்னன்னா, ரோட்ல தக்காளியை கொட்டுற மாதிரி தர்பூசணி கொட்டுற நிலைமை வந்துருச்சு. ஸோ உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து ஒரு ஒரு ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. தர்பூசணியில் வந்து ரசாயனம் கலக்குறாங்க அந்த கலருக்காக. டார்க் கலராக இருக்க நல்லா அந்த பயங்கர ரெட்டிஸாக பிங்காக இருக்க தர்பூசணி வாங்காதீங்க, அதில் வந்து வாட்டர்மெலனில் ரசாயனம் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 2-3 தர்பூசணியை உங்களுக்கு வந்து காமிச்சு உங்களை வாங்க வைக்கிறதுக்காக அவங்க அதை பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த தர்பூசணியை வெட்டி காமிக்கும் போது மேபி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கலர்டாக தெரியும், அதனால அந்த மாதிரி வாங்காதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, எல்லா தர்பூசணியுமே அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தர்பூசணியை வாங்கி அதில் அந்த கெமிக்கல் போடணும்னா எவ்வளோ செலவாகும்? ஒரு கிலோவே அவங்க 7 ரூபா, 5 ரூபா, 6 ரூபான்னு வாங்குவாங்க. அந்த அப்போனா அந்த கெமிக்கலுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து பயப்படாமல் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் எல்லா தர்பூசணியிலுமே அந்த மாதிரி கலக்க முடியாது. ஸோ அவர் சொன்னது சாம்பிளா, அப்படி ஒரு கேஸும் இன்னும் ஃபைல் ஆகலை. அதனால வந்து இப்போ தர்பூசணி வாங்கி சாப்பிடாதனால அதை விளைவிச்ச விவசாயிகளோட நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து காட்டுல இருந்தே பறிச்சு காமிக்கிறாங்க, இங்கே பாருங்க நாங்கள் அப்படின்னு. ஸோ இது வந்து அவர் சொன்னதை, அவர் சொன்ன விதத்தை நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டனால தான் இந்த மாதிரி அவங்க தர்பூசணி விவசாயி வந்து அதாவது பாதிக்கப்படுறாங்க. ஸோ தர்பூசணி வந்து ரொம்பவே நல்ல வாட்டர் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஒரு ஃப்ரூட்டு. அதனால் அந்த ஃப்ரூட்டை வந்து வெயில் காலத்தில் சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்து தயக்கம் இல்லாமல் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கே அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. அதாவது நல்லா பழுத்த பழமாக வாங்கினா டேஸ்ட் கிடைக்கும். இல்லை காயாக இருக்க மாதிரி வாங்கினா அந்த வெளிர் மஞ்சள் நேரத்தில் அவுட்டர் லைனில் அவுட்டர் சைடு இருந்துச்சுன்னா அது நல்லா பழுத்து இருக்குங்க அந்த பழம். இல்லை நீங்கள் பயங்கர க்ரீனிஸாக வாங்கினீங்கன்னா அது கொஞ்சம் காயாக இருக்கும், சுவை கம்மியாக இருக்கும். இதுதான் தர்பூசணியில் இருக்க விஷயம். ஸோ தர்பூசணி வாங்கி விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சில தப்பான புரிதல்னால சில பேர் தப்பாக அதை ப்ரொமோட் பண்ணனால இந்த அளவுக்கு போயிடுச்சு. தயவுசெய்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.